16ஆம் தேதி பொங்கல் நேரம், எல்லாரும் எப்படி இருந்திருப்பாங்கன்னு நம்ம சொல்ல தேவையில்லை.
ஆமா.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.
ஒருத்தர் பெட்ரோலை வாங்கி இவங்க ரெண்டு பேர் மேலே ஊற்றிடுறாரு prem மற்றும் அவரது கூட்டாளிகள். எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலுமே இன்னொரு கம்யூனிட்டி வந்து அன்டச்சபிலிட்டி பண்ணுறதுங்கிறது எப்படி?
கண்டிப்பா.
அவரே சொல்கிறாரு, நாங்கள் பழைய மாதிரி இருந்தால் வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்னு. இது எப்படிங்க ஒரு இளைஞர்களுக்கு போய் நல்ல விஷயமா சேருமா? அது யார் பேசுகிறாலும் தப்புங்க.
கடந்த காலம் போல் இருந்தால் வேறு விதமாக கலவரமாக மாறும். ஆனாலும்
அதையே பிடிச்சிக்கிட்டு நோண்டிக்கிட்டே நிற்கிறது வந்து அரசியல் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நோண்டுவாங்க. நம்ம தான் நம்ம தான் அப்படின்றாங்க. வெள்ளராமா பேர் 18 மணி நேரத்தில் பாம்பே போகிறாங்கிறாங்க. அவனை ஆர்டிஓலாம் பிடிச்சி செக் பண்ண வேண்டாமாங்க? சாதிங்கிறது எந்த வகையில் வந்தாலும் அது சாக்கடையே.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்
சார், ranipet மாவட்டம் நெமிலி ஒன்றியம் பக்கத்துல இருக்க அந்த நெல்வாய் கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த tamilarasan vijayaganapathy இரண்டு பேரை வந்து பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்காங்க. அதே பக்கத்து ஊரை சேர்ந்த அந்த நெல்வாய் கிராமம், அதாவது திருமால்புரை சேர்ந்தவங்க Prem மற்றும் அவருடைய கூட்டாளிகள், அவர் வந்து விசிகா குரூப்பை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி திரு அன்புமணி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காரு.
prem.
இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல tamilarasan உம் vijayaganapathyயும் பூர்ண ஆரோக்கியம் பெற்று வரணும் முதல் விஷயம்.
vijayaganapathyயும்
இதை போய் கம்யூனிட்டி ரீதியாக அந்த ரீதியாக இந்த ரீதியாவில் நாங்கள் ட்ரிகர் பண்ணி விடுறோம். யாருமே ட்ரிகர் பண்ண வேண்டாம்னு சொல்லி தான் இந்த எஸ்பின்னு சொல்லியிருக்காரு. நானும் இந்த டிபேட்டு இந்த இன்டர்வியூ ரொம்ப யோசிச்சு நிதானிச்சு தான் நானும் இந்த தலைப்பை உள்ளே வந்தேன். ஏன்னா விஜயகணபதியும் tamilarasan உம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளாண்டு வர்றாங்க ஒரு பள்ளிக்கூடத்துலேருந்து, ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் 16ஆம் தேதி லீவு எல்லாம் பொங்கல் பண்டிகையில்.
ஆமா, பொங்கல் லீவு
அப்போ பிரேம்குமார் மற்றும் அவங்க நண்பர்கள் வந்திருக்காங்க. பிரேம்குமாருக்கும் tamilarasaனுக்கும் முன்விரோதம் ஏதோ இருந்திருக்கு அவங்களுக்குள்ள. இது ஏதோ முன்பகை இருந்திருக்கு.
முன்னாடியே முன்பகை.
இது அன்னைக்கு நடைபெற்ற பகை இல்லை, பகை இல்லை, பகை இல்லை. இப்போ ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் வந்திருக்கு. யாருக்கு? tamilarasaனுக்கும் பிரேம்குமாருக்கும் வாக்குவாதம் வந்திருக்கு. வாக்குவாதம் கொஞ்சம் கைகலப்பாகவும் மாறி இருக்கு. ஒருத்தரை ஒருத்தர் தாக்கியிருக்காங்க. தாக்கக்குள்ள அந்த வழியாக பைக்குக்கு பெட்ரோல் வாங்கிட்டு போன ஒருத்தர் பெட்ரோலை வாங்கி இவங்க ரெண்டு பேர் மேலே ஊற்றிடுறாரு prem மற்றும் அவரது கூட்டாளிகள். யார் மேலே? tamilarasan மேலேயும் vijayaganapathy மேலேயும் ஊற்றி ஃபயர் பண்ணதில் அவங்க எரிஞ்சிருக்காங்க.
இப்போ மருத்துவமனை, காஞ்சிபுரம் மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை பெற்றிருக்காங்க. இதுதான் முதல் கட்ட தகவல் அறிக்கை, முதல் கட்ட ஸ்டேட்மெண்ட்டு இதுதான். அதில் சில அக்யூஸ்டையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கதாகவும் ஒரு தகவல் வெளியாகிருக்கு.
ஆமா.
இதுதான் இப்போதைக்கு நடந்திருக்கு இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும். இது ஆனால் சமூக வலைதளங்கள் பலரும் பலவாறு, நான் சொன்னேன்ல ஒரு ஃபேக்ட்டு, அதுதான் ஸ்டேட்மெண்ட்டு. ஆனால் சமூக வலைதளத்தில் பலரும் பலவாறு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பழைய மாதிரி பிரச்சனை நடக்கணுமா, அதுவாக நடக்கணுமா,
இல்ல ஒரு பாமக தலைவரே சொல்றாரு, பழைய பாமக நீங்க பார்க்கணுமா, இது வந்து ஜாதி ரீதியான வன்கொடுமை.
அதெல்லாம் தப்பு. அவர் ஒரு மருத்துவர், கட்சியோட தலைவராக வர்றாரு, இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஒருத்தவங்க ஒரு அஃபென்ஸ் நடக்குது, ஜாதியை வச்சு நடக்குதுன்னா அது வந்து தவறுன்னு நம்ம சொல்லணும். எப்பா அவங்க தான் புரியாமல் செய்கிறாங்க, நம்மளும் அதே மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு தான் நீங்கள் சொல்லணும். இது எப்படி ஏன் இதுக்கு thirumavalavan பொறுப்பேற்றுக்க முடியுமா? இல்லை இந்த பக்கம் அன்புமணி பொறுப்பேற்றுக்கு வர சொல்லுங்கள். யார் யார் இப்போ ஏதாவது நீங்கள் பேசிட்டு போயிடலாம். நாளைக்கு ஒரு கலவரம் ஆகுது, ஒரு 10 இளைஞர்களுக்கு அட்டாக் ஆகுது, அடிபடுறான், சாவுறான்னா யார் வீட்டில் சாவு செத்தாலும் வலி வலி தானேங்க, உயிர் உயிர் தானே.
ஆமா, உயிர் உயிர் தான்.
இது எப்படி இப்படி ட்ரிகர் பண்ணிட்டு போகிறது சொல்லுங்கள்? கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. அதை எஸ்பி கண்டிச்சிருக்காரு பாருங்க. இது சம்மந்தமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறவங்களோ இல்லை இந்த மாதிரி பதிவு விடுறவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா விசாரணை போயிட்டு இருக்கு, விசாரணை என்ன முழுசாக முடியல, அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னு. ஏன்னா tamilarasan vijayaganapathy ரெண்டு பேரும் கிரிக்கெட் விளையாண்டு வந்தாங்க. இந்த பக்கம் prem அவங்க டீம் வர்றாங்க. பழைய கிளாஷு 16ஆம் தேதி பொங்கல் நேரம், எல்லாரும் எப்படி இருந்திருப்பாங்கன்னு நம்ம சொல்ல தேவையில்லை.
ஆமா,
எல்லாம் நல்லா ஃபுல் ஃபார்மில் ஃபெஸ்டிவல் மைண்டில் இருந்திருப்பாங்க. முன்பகையில் வாக்குவாதம் வந்துட்டு சரி இன்னும் பார்க்கல, அதையும் சொல்லக்கூடாது, அதையும் சொல்லக்கூடாது.
ஏதோ மது போதையிலோட இருந்திருக்கலாம். ஆமா.
இப்படி இளைஞர்களை குடியாரன்னு பார்க்காம சொல்கிறது அதுவும் சொல்லக்கூடாது. சரி, சண்டை போட்டிருக்காங்க. சண்டை போட்டதில்
இல்ல திரு அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அந்த ஏரியாவில கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு, போதையில இருந்து அந்த மாதிரி சம்பவம் நடக்குதுன்னு சொல்றாருல்ல. ஒரு தலைவரை சொல்லும் போது இப்ப நம்ம சொல்றதுக்கு என்ன?
அவர் ஒரு அரசியலாக அதை சொல்கிறாரு, நான் ஒரு அட்வொகேட்டாக சொல்கிறேன். எந்த பிரச்சனையும் கொளுத்தி விட்டு வெளியே குளிர் காயக்கூடாது. வழக்க சட்டம் படித்த நம்ம அது என்ன மாதிரி எரியுங்கிறது தெரியும்.
கண்டிப்பா.
அவரே சொல்கிறாரு, நாங்கள் பழைய மாதிரி இருந்தால் வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்னு. இது எப்படிங்க ஒரு இளைஞர்களுக்கு போய் நல்ல விஷயமா சேருமா அது? யார் பேசுகிறாலும் தப்புங்க. நான் எல்லாத்தையுமே தான் பேசுகிறேன். என்ன முறப்பு, நாங்கள் திரும்ப பொறப்பு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எழுத தேவையில்லை. எதுக்கு எழுதணும்?
திரும்ப சொன்னாரா இது மாதிரி பேசுறானா?
எழுத சொல்லி அவர் எங்கேயாவது பேசிகிட்டு இருக்காரா?
அதானே.
எங்கேயாவது மாதிரி சொல்கிறாரா? thirumavalavan ஓட ஒரு பேட்டியில் பார்த்தேன், ஆத்திரப்படுபவர்களே இங்கே தோற்று போகிறார்கள், சகித்து கொண்டு பொறுமையாக போகிறவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள், அவர்கள் தான் தலைமைக்குரிய தகுதிக்கே வர்றாங்கன்னு. உண்மையிலே ரியலி ஃபேண்டாஸ்டிக். வள்ளுவனே இதை சொல்லியிருக்காங்க, பொறுத்தாருக்கே ஒரு நாள் இன்பம், பொறுத்தாருக்கு பொண்ணும் புகழத்தக. உன்னை அடிச்சான ஒருத்தன், ஒரு நாள் தான் உனக்கு இன்பம், நீ பொறுத்து போறியா, பொண்ணும் புகழத்தக. இந்த நகை நட்டு புகழ் எல்லாத்துக்கும் நீ தான் தக, அதுக்கு தகுதியானவன்னு வள்ளுவன் சொல்றான். இதை விட வேற என்ன இருக்கு?
தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம். இது நம்ம படிக்கிறோம் புத்தகத்தில், கடைசி ரவுண்டில் இருந்துச்சு.
ஆமா.
நீங்கள்லாம் இருக்கான்னு கூட தெரியல.
தீண்டாமை மனித தன்மையற்ற செயல்.
மனிதத்தன்மை என்ற செயல். அது எப்படி எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலுமே இன்னொரு கம்யூனிட்டி வந்து அன்டச்சபிலிட்டி பண்ணுறதுங்கிறது எப்படி? நம்ம எல்லாருமே கோயிலுக்குள்ளே போக முடியலைங்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை.
ஆமா.
அங்கே ஒரு சமுதாயம், கோயில் கருவறைக்குள்ள ஒரு சமுதாயம், அடுத்த கட்டத்துலேருந்து சாமி கும்பிடணும், வெளியே நின்று ரெண்டு சமுதாயம், அங்கே ரெண்டு ரெண்டு சமுதாயம் போட்டுக்கிட்டு இருக்கு சண்டை.
வெளியில ரெண்டு சமுதாயம் சண்டை போட்டுட்டு இருக்கு.
எங்களை அதாவது இது எவ்வளோ பெரிய பிரிவினைவாதம், இது எவ்வளோ பெரிய வர்ணாசிரமம் இருக்குது. எல்லாருமே சூத்திரர்கள் தான் அப்படின்றது தான் மனு தர்மம் சொல்லுது. அந்த அடிப்படை புரிதல் வேணும்ல. இதுக்குள்ளே நீங்கள் தேவர், நீ நாடார், நீ கள்ளர், நீ பள்ளர், நீ பறையர், நீ வன்னியர், நீ சக்கிலியர், நீ சாண, எவ்வளோ பிரிவினை சொல்லுங்க. ஆனால் இங்கே நமக்கு பிரச்சனை பண்ண வேண்டிய இடமே வேற, ஆனால் மோதிக்கிட்டு இருக்க இடம் இங்கே வேற சுற்றிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
சரி, நடந்து போச்சு. ஒரு கட்சி தலைவர் போனவர், நான் அன்புமணி அண்ணன் மேலே அவ்வளோ மதிப்பு வச்சுருக்கேன் எனக்கு. ஆனால் அவர் படித்தவர் அப்படிங்கிறத விட்டு பிடிக்கும். ஆனால் சமீப காலத்து மருத்துவர், சமீப காலத்து ஸ்டாண்டெல்லாம் ரொம்ப மோசமடியாக இருக்குது.
ஒரு மருத்துவர் இவரு.
அவர் என்ன சொல்லணும், ஏப்பா நடந்திருக்கு, இதை போய் ஒரு சாதி சண்டையாவோ சமுதாய சண்டையாவோ எடுத்து நீங்கள் எதுவும் பண்ணிடக்கூடாது, அப்படி தானே பேசிட்டு வரணும். இது சாதியாவெல்லாம் எஸ்பி தெளிவாக சொல்கிறாரு, ஜாதி சண்டை கிடையாது, அவங்களுக்குள்ள பர்சனல் மோட்டிவ் முன்னாடி இருக்குது, அதை விசாரிக்கணும். அதை விசாரித்து prem மற்றும் யார் யார் ஈடுபட்டாங்களோ அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணணும்.
இல்ல, திரு அன்புமணி அவர்களோட கோபம் என்னன்னா, இதே tamilarasan உடைய அப்பாவுக்கு இதே மாதிரி சம்பவம் நடந்திருக்கு, தொடர்ச்சியா இது மாதிரி சம்பவம் நடக்கிறதுனாலதான் நான் அப்படி பேசுறேன் அப்படிங்கிறாரு.
அது அப்போ அந்த அந்த சம்பவத்துக்கு இவர் என்ன செஞ்சார்? tamilarasan ஓட அப்பாவை எரிச்சு கொண்டாங்களே, வெட்டி கொண்டாங்களே சொல்கிறாருல இவர், அதுக்கு இவர் என்ன ஆக்ட் பண்ணாருன்னு கேட்டேன். என்ன நீதி வாங்கி கொடுத்தாரு சொல்லுங்க. கேள்வி கேட்டீங்களா, பதில் சொல்லுங்க. ஒரு வெங்காயமும் இல்லை.
ஆமா.
சும்மா அப்போதைக்கு வந்து பேசிட்டு அப்படி மக்களை கிளர்ச்சி விட்டுட்டு போகிறதுக்கு தலைவன் இல்லைங்க. தலைவன் வழி நடத்தி போகணும், அரசன் போல. அந்த ஆட்சியை நம்ம கையில் வழி நடத்தணும், பக்குவப்படுத்தணும், எல்லாரையும் பண்படுத்தணும், படிக்க வைக்கணும், எம்பவர் பண்ணுறது.
இல்ல, இது மாதிரி சம்பவத்துக்கு போராட்டம் பண்ணலாம்.
தாராளமாக போராடும், அதுக்கும் ரைட்ஸ் இருக்குது.
உனக்கான உரிமை கேளு.
அனுமதி வாங்கி போராடுங்க, நீதி பெறுங்க, எல்லாத்தையும் செய்யணும்ல. அதை விட்டு கொட்டாம்போக்கா வந்து அடித்தா எப்படி? ஏங்க 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்திருக்கும் என் வீட்டில். 50 வருஷம் கழிச்சு வச்ச ஒன்று எத்தனாவது ஜெனரேஷன் நீங்கள், உங்கள்கிட்ட வந்து அந்த வன்மத்தை நான் காமிக்கணுமா? உங்கள் தாத்தா எங்கள் அப்பா அடித்தார், இல்லை உங்கள் தாத்தா எங்கள் தாத்தா அடித்தார், அப்படிலாம் பேசிகிட்டு இருக்க முடியுமா? காலங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. வெள்ளைக்காரன் தான் நம்மளை அடிமைப்படுத்தினா. நீ இங்கிலாந்து போகிறதுக்கும் லண்டன் போகிறதுக்கும் போட்டி போடுறது இல்லையா நீங்களாம்?
கண்டிப்பா
என் பிள்ளை லண்டனில் இருக்கு, என் பிள்ளை இங்கிலாந்தில் இருக்கு, அவன் நம்மளை அடிமைப்படுத்தணும் தானே? அவன் நாட்டுக்கு ஏன் போகணும்? நம்ம யாருக்காவது யோசிச்சிருக்கோமா? பதில் சொல்லுங்க.
கிடையாது.
கிடையாது. அதெல்லாம் ஒரு காலங்களில் நடந்துச்சு, அது ஒரு விரும்பத்தகாத செயல் தான். நம்ம இந்த மேஜர் மன்றோ சிலை கூட தான் இருக்குது. வெள்ளைக்காரன் கண்ட ஹைகோர்ட்டு தான், இடிச்சு தள்ளிடலாமா? சுக்குநூறாக இடிச்சிடலாமா சொல்லுங்கள். வெள்ளைக்காரன் கட்டின வெள்ளைக்காரன் கட்டின சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் தான், வெள்ளைக்காரன் கட்டினது தான் எக்மோரு, வெள்ளைக்காரன் கட்டினது தான் எக்மோரு.
அதை கடந்து போகணுங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு.
பாபர் மசூதி இடிச்சாங்களா, தாஜ்மஹாலையும் சேர்த்து இடிக்க வேண்டியதானே, எதுக்கு அதை வச்சுருக்காங்க? உலக அதிசயம் அது மட்டும் உனக்கு வேணும். இதெல்லாம் வந்து பண்பட்ட மனிதனுக்கான அழகு இல்லை. ஒரு காலத்தில் அது துன்பியல் சம்பவம், அதை நான் கடந்து போகிறேன், நான் கடந்து வர்றது நான் தயாராக நிற்கிறேன், அதுதான் உனக்கான சமத்துவத்தை தரும். அதையே பிடிச்சிக்கிட்டு நோண்டிக்கிட்டே நிற்கிறது வந்து அரசியல் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நோண்டுவாங்க. ஜாதி கர்மாந்திரத்தை யாரு கண்டுபிடிச்சா? மந்திரவோதரம் கண்டுபிடிச்சா மந்திரி மாதிரி கட்டியாக பிடிச்சிக்கிட்டான். கரெக்டாக போச்சா? இப்போ இந்த அரசியலை thirumavalavan பேசினாலும் நான் தப்புன்னு தான் சொல்லுவேன்.
பழனி பாபா.
ஜாதி வச்சு பேசாதீங்க, இளைஞர்களை படிக்க சொல்லுங்க, வேலைக்கு போகணும், குறைந்தபட்சம் நீ ஒரு டிகிரி வாங்கினாதான் உன் கட்சியிலே பொறுப்புன்னு சொல்லுங்க. எல்லா கட்சியிலையும் சொல்லுங்க, குறைந்தபட்சம் ஒரு டிகிரி வாங்கிட்டு வா, கட்சியில் பொறுப்பு தர்றேன், நல்ல பொறுப்பாக தர்றேன், நல்லா இரு.
ஆமா, நல்ல பொறுப்பா தரேன்.
அதெல்லாம் விட்டுட்டு சும்மா நோட்டீஸ் விட்டுறதுக்கும் நம்மளை வால் போஸ்ட் விட்டுறதுக்கும் சும்மா ஜாதி இப்போ ஒரே வார்த்தையில் அவர் ட்ரிகர் பண்ணிட்டு போயிட்டாப்புல. இதே பழைய மாதிரி நாங்கள் கட்சியாக இருந்தால் வேற மாதிரி.
பழைய பாமக இருந்தா வேற மாதிரி இருக்கும்.
இது என்ன வார்த்தை அது? இது என்ன வார்த்தை அது? சித்திரை திருவிழாவில் எத்தனை பேர் செத்தாங்க ஈசிஆரில்? எவ்வளோ பெரிய படுகொலை நடந்துச்சு. இன்றைக்கும் மறக்க முடியுது அதெல்லாம்?
பா,
இன்றைக்கும் மறக்க முடியல. எல்லா இதுலையும் சொல்கிறேன். தேவர் ஜெயந்தியில் போய் ஒரு வேனில் போனவங்கள ஒரு வெடிகுண்டு வச்சு அட்டாக் பண்ணாங்களே, அது சரியாது? யாருன்னே தெரியாத ஒரு 15 பேரை வேனில் அட்டாக் பண்ணாங்களே, அது சரியான்னு கேட்குறேன்.
எவ்வளோ பெரிய தப்பு.
எல்லா இடத்துலையும் எல்லா தப்பும் நடந்திருக்கு. எல்லா ஜாதிலையும் இழப்புன்னா எல்லா ஜாதிலையும் இழப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்குது எல்லா ஜாதிலையும். அதை ஜாதியாக மாற்ற வேண்டாங்கிறத நான் சொல்கிறேன். அடுத்த சமுதாயமே அப்படி ஆக வேண்டியதில்லை. இப்போ tamilarasan அண்டு vijayaganapathy அவங்களோட வெல்ஃபேர் என்ன என்ன நடந்துச்சு, உங்களுக்கு அவங்களுக்கு என்ன முன்பகை என்ன, முதல்ல இந்த பகையை தீர்ப்போம். அப்படி யாராவது பேசுகிறாங்களா, வர்றாங்களா?
இந்த தலைவரால வர்றாங்களா?
நாளைக்கு இந்த பிரேம்குமார் இவங்கெல்லாம் முதல்ல விசிகாங்கிறாரு, விசிகா அனுதாபிங்கிறாரு. யாராக வேணா இருக்கட்டுங்க, தப்பு செஞ்சால் அவங்க அக்யூஸ்ட். அவங்க யாராக வேணா இருக்கட்டும், பிராமணராக கூட இருக்கட்டும், பாதிக்கப்பட்டால் அவங்க வந்து என்னை பொறுத்தவரையும் விக்டிம். அவங்க பக்கம் தான் நான் நிற்பேன். யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க பக்கம் தான் நம்ம நிற்கணும். இதுதான் தர்மம். ஒரு இடத்துல மெஜாரிட்டி, இன்னொரு இடத்துல மெஜாரிட்டி இல்லாதவன்னு அட்டாக் பண்ணுறாங்க. இதுதானே காலங்காலமாக நடக்குது.
ஆமா,
அப்போ நம்ம யாரு பக்கம் நிற்கணும்? யார் பாதிக்கப்படுறானோ, யார் சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டவன் பக்கம் நிற்கிறானோ அவன் பக்கம் தான் நிற்கணும். ஒருத்தன் கொலை செஞ்சதுனால கொலை செஞ்சவன் பக்கம் போய் நிற்கணும்னு அவசியம் இல்லை. பாதிக்கப்பட்டவன் பக்கம் நின்று குரல் கொடுங்க. அதுதான் நம்ம செய்கிற ஆகப்பெரும் வேலைகளாக இருக்கும். இப்போ vijayaganapathy பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க என்ன செஞ்சாங்க, அதுக்கு முன்னே என்ன நடந்துச்சுங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்காங்க, அது ரொம்ப கண்டனத்துக்குரியது.
கண்டிப்பா. அது ரொம்ப
அது ரொம்ப அது கத்தி எடுத்து வெட்டுறதோட கொடுமையானது.
ஐயோ ஆமா, இந்த வலியும் வேதனையும் அப்பா
ஏன்னா ரொம்ப கொடுமையாக இருக்கும். அவங்க அந்த மீண்டு வரணும், காயமாக வேற ஆகிடும், தழும்பாக வேற ஆகிடும், மாறிடும், மூக்குக்கெல்லாம் பட்டுச்சுன்னா வேறு மாதிரி ஆகிடும்.
உருவமே மாறிடும் சொல்ல போனா.
ஸோ அதை நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம், நம்ம அதில் மாற்றுக்கிறது இல்லை. இந்த பக்கம் வாங்க, prem அந்த குரூப்பு ஏற்கனவே என்ன நடந்துச்சு அப்படின்றத அவங்கள்ட்ட போலீஸ் ஒழுங்காக விசாரிக்கணும். இந்த குற்றத்தை வச்சு நீங்கள் நீதியை மூடி மறைச்சிட்டு போகக்கூடாது. எதனால என்ன பிரச்சனை உங்க நேரில் நடந்துச்சு, பெட்ரோலை ஊற்றி கொளுத்த வேண்டிய அவசியம் என்ன குறைக்க ஏற்பட்டுச்சு, எதனால ஏற்பட்டுச்சு, எல்லாத்தையும் விசாரிக்கணும்.
இல்லை, இது எதேச்சியா நடந்துச்சா இல்லை திட்டம் நடந்துச்சா?
ஏதோ ஒரு சடனாக கோபத்தில் செஞ்சீங்களா, இல்லை வேணும்னே நீ பெட்ரோலாக வாங்கிட்டு வர சொன்னீங்களாங்கிறத விசாரிக்கணும். வழக்கே மாறும் நான் சொல்கிற விதத்தில் விசாரிச்சா.
ஆமா.
முதல்ல இதெல்லாம் விசாரிக்கணும். ரெண்டு பேருக்கு முன்பகை என்ன அதை முதல்ல விசாரிக்கணும். முன்பகைக்கு தீர்வு என்ன அப்படின்றத முடியும்.
ஆனா இங்க அந்த ஏரியாவில கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு, ranipet டையே கஞ்சா மாவட்டமா போயிருச்சு அப்படிங்கிறாரு சார்.
கஞ்சா எங்கே தாங்க இல்லை, எல்லா இடத்துலையும் தான் இருக்குது, எல்லா நாட்டிலையும் தான் இருக்குது, எல்லா ஊர்லேயும் தான் இருக்குது. இதெல்லாம் வந்து அது அரசியலுக்காக பேசுறது.
ஆனா இப்ப ரொம்ப பெருகி போச்சு சார் தமிழ்நாட்டுல.
கஞ்சா பெருகிட்டு கஞ்சா பெருகிட்டு சாராயம் பெருகிட்டு எல்லா இடத்துலையும் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எதுவும் இங்கே நடக்காமல் இல்லை. ஆர்ஜிக்கர் மருத்துவமனையில் மட்டும் தான் நடந்துச்சா? அண்ணா யூனிவர்சிட்டியில் நடக்கலையா? ரேப்பு நடக்கலையா? சொல்லுங்க.
கரெக்ட்.
எங்கே நடக்கலை சொல்லுங்க. பொள்ளாச்சியில் நடக்கலையா? எங்கே நடக்கலை? எல்லா இடத்துலையும் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆட்சி தான் மாறுது, ஆட்சியாளர்கள் அப்படியே இருக்கு.
காட்சி மறவில்லை.
ஆட்சியாளர்கள் அப்படி தான் இருக்குது. தேர்ந்தெடுத்த மக்கள் நம்ம தானே. நம்ம மாறினா தானே எல்லாம் மாறும். நம்மளோட மனநிலை அப்படியே தானே இருக்கு. அந்த டாஸ்மார்க் அந்த பக்கம் இருந்தால் அந்த கதவை பூட்டிட்டு இந்த பக்கம் திறக்கிறது.
ஆமா,
ஹைவேஸில் மதுபான கடை வைக்கக்கூடாதுன்னப்ப அப்படியா இந்த பக்கம் மூடு, அந்த பக்கம் துற, வழியை சுற்றி போடுற அவர் யார்?
அது கொல்ல போறான். இது பைபாஸ்
வழியை சுற்றி ஒரு 200 மீட்டர் வழியை சுற்றி போடுறாங்க. வழியை சுற்றி வருது, அவ்வளோதான். டாஸ்மார்க் ஓகே தான். இப்படி எல்லாத்தையும் பண்ணுறது. ரெண்டாவது சாதியை பற்றி இப்போ இந்த ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லாம் வந்த பிறகு சாதி இன்னும் வலிமையாக வளர்ந்துட்டு.
ரொம்ப கொடுமை சார். ரெண்டாவது கயிறு, சாதி கயிறு எல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் படிக்கிறப்ப
ஏங்க சட்டை காலர் இருக்குல்லங்க, சட்டை காலரு. ஒரு லாரி டிரைவர் ஒருத்தன் பாமகக்காரன் காலரில் வந்து இந்த பாமகவுடைய சின்னத்தை சட்டையில் தச்சு போட்டிருக்கான். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம தான் நம்ம தான் அப்படின்றாங்க. பிள்ளை ராமா பேர். 18 மணி நேரத்தில் பாம்பே போகிறாங்கிறாங்க. இப்போ நாங்கள் தான் நம்ம தாங்கிறான். அவனை ஆர்டிஓலாம் பிடிச்சி செக் பண்ண வேண்டாமாங்க? 18 மணி நேரத்தில் பாம்பே போனால் ரோடு என்ன ஆகுறது, வேகம் என்ன ஆகுறது, ஏதாவது வண்டி வாசி சிக்கினா என்னங்க ஆகும்?
அதானே
உண்மையை சொல்கிறானோ பொய் சொல்கிறானோ? ஒரு டாடா ஏஸுக்கு போய் தாலி கட்டுறாங்க. புது புடவை வாங்கிட்டு வந்துட்டேன், 12,000 ரூபா பர்கூர் பட்டு, ஏன் தாலி கட்டுறேன் போகிறேன் டாடா ஏஸுக்கு அப்படின்னு வண்டி கட்டுறான். அவனை எம்பவர் பண்ண தெரியல. அவனை பிடிச்சி வண்டி பூரா லைட்டு, சரி அது கூட லைட்டு இன்ட்ரெஸ்ட்டாக வைப்பாங்க. புடவை கட்டுறாங்க போயிட்டு டாடா ஏஸுக்கு.
என்ன மனநிலை சார்?
ஏன் கேட்குறேன் என்ன மனநிலைன்னு? என்னதான் நம்ம தான் பார்த்தீங்கல்ல, ரேடியேட்டர் உடஞ்சி போச்சு, 3000 ரூபா போயிட்டு நம்ம தான் அப்படின்றா. அவனை என்ன கணக்கில் சேர்க்க சொல்றீங்க நீங்கள்? சட்டையில் போட்டிருக்கான் பாமக எம்பளத்தோட, திருப்பூரில் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கான். இதை பார்த்து அந்த கட்சி தலைவர் கண்டிக்க வேண்டாம். டேய் என்னடா இது, ஏன்டா அசிங்கப்படுத்துற, கட்சியை அசிங்கப்படுத்துற கேட்கணும்ல.
அது thirumavalavan கட்சியில் இருந்தாலும் அவங்க தப்பு செஞ்சாலும் தப்பு தப்பு தான்.
கேட்டுதான் ஆகணும்.
நான் தான் சொல்கிறேன், என்ன முறப்பு, நான் திருமா பொறுப்பு ஏன் ஒட்டுற? அது அவர் தான் அசிங்கப்படுத்துறாரு.
ஆமா,
அவர் படி மேலே வான்னு கூப்பிடுறாரு.
அவர் சொல்ல போனா அவருடைய பிறப்பணி அசிங்கப்படுத்துற மாதிரி.
ஆமாம், அவர் படி நீ மேலே வா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. Education wise empowerment. நீ உண்மையிலே சொல்கிறேன், நான் சமகாலத்தில் ஒரு 5-6 தலைவர்களுடைய பேச்சுக்களை நான் ரொம்ப கேட்பேன், விரும்பி கேட்பேன், ரொம்ப நேசித்து கேட்பேன். அதில் அன்புமணி பேச்சும் உண்டு, thirumavalavan பேச்சும் உண்டு. அப்புறம் ஆஸ் யூஷுவல் வைகோ இவங்க பேச்சு எப்பயும் கேட்கறது. கலைஞர் கருணாநிதி ஐயா பேச்சு, பழனிபாபா பேச்சு, மு க ஸ்டாலின் ஐயா பேச்சு, இதெல்லாம் எப்பயும் கேட்கறது. Evergreen ultimate. Nanjil சம்பத்துன்னு ஒருத்தர் இருந்தார், பல கட்சிக்கு பேசி மாட்டியவர், பாவம் ஒன்றும் இல்லாமல் போயிட்டார்.
ஆமா, திராவிட இயக்க சிந்தனையாளர்.
ஆமாம், ஒன்றும் அரசியலில் பெருசாக ஷைன் பண்ணல. அவர் பேச்சு நல்லாயிருக்கும், பயங்கரமாக பேசுவார். இந்த பேச்சுக்களை நம்ம எது கேட்குறோம்னா நம்ம நல்லா பேசணுங்கிறதுக்காக கேட்குறோம். அப்போ சமகாலத்தில் வந்து thirumavalavan உடைய பேச்சுக்களை நான் கவனிக்கிறேன், ரொம்ப உற்று நோக்குறேன். அவர் வந்து லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்களுக்கு ஒரு இன்டர்வியூ அப்போ சொல்கிற, இந்த பேட்டி நீங்கள் எடுத்தால் தான் சரி, ஏன்னா நீங்கள் ஒரு பிராமண வீட்டு பொண்ணு, நீங்கள் எடுத்தால் தான் இதில் சரியாகவே இருக்கும், வேறு யார் என்ன கேள்வி கேட்டாலும் சரியாக வராது.
கரெக்டு,
நீங்கள் பை பர்த்து நீங்கள் பிராமினா இல்லை உங்களோட குணத்தால் நீங்கள் பிராமினான்னு கேட்டார் இவர். என்னோட பிறப்பால் நான் பிராமணன், ரைட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, கேள்வியே அவ்வளோதான். நான் பிறப்பால் இப்படி இருக்கிறேன், அவ்வளோதான். பட் என் குணத்தால் நான் பட்டியலினப்பட்டவன் கிடையாது. என் பிறப்பு இப்படி சொல்லிட்டு வருது, குணத்தால் நான் அப்படி இல்லை, படிப்பால் நான் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சூப்பராக அந்த இன்டர்வியூ நல்லாயிருக்கும். அன்புமணி அவர்களுடைய இன்டர்வியூ நீங்கள் போட்டு கேளுங்க. அவர் இன்னைக்கு இப்படி பேசுகிறாரு. அன்னைக்கு அவங்க கட்சி செயற்குழு கூட்டத்தில் ஒரே தகராறு நடக்குது. ஐயா ராமதாஸ் ஐயா மதிக்கம் பண்ணுறாங்க போல இருக்கு, என்னன்னு தெரியல எனக்கு.
அது உள்கட்சி பிரச்சனை.
உட்கட்சி என்ன, அப்பா பிள்ளை இல்லை, நான் சொல்கிறது தான், நான் கேட்டு நீ இருக்கா இருங்கிறார். டக்குன்னு இவர் எழும்பி, நான் பனையூரில் ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்கேன், நீ அங்கே வாங்கன்ட்டாப்புல. கட்சி ரெண்டா உடையிற மாதிரி சுச்சுவேஷன் போயிட்டு அப்புறம் மறுநாள் பேசி சமாளிச்சிட்டாங்கன்னு வச்சாங்களேன்.
ஆமா,
சரி, உட்கட்சி பிரச்சனையாக இருந்தாலுமே
ஒரு வேளை அப்படி கூட சொல்லியிருக்கலாம், பழைய பாமக இருந்தா ஒண்ணு சேர்ந்து பிரச்சனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாமா?
அப்படின்னா ராமதாஸ் ஐயா பிரச்சனை பண்ணுவாருன்னு சொல்கிறாரா?
அதான் தெரியல, அப்படிதானே சொல்றாரு. பழைய பாமக இருந்தா வேற மாதிரி சொல்றாருல்ல.
நீங்கள் சொல்கிற அர்த்தம் அப்படிதான் இருக்குது.
ஆமா,
எங்கள் ஐயா ராமதாஸ் கட்சி இருந்தால் நேரம் வேறு மாதிரி இருக்கும், நான் இருக்கிறதுட்டு அப்படி இருக்குண்ணா. அப்படிலாம் இல்லைங்க, இவர் தான் இருந்தார், யார் அன்புமணி தான் இருந்தார், கட்சி வளர்ந்து நல்லா நிற்க உள்ள. அந்த மாதிரி இளைஞர்கள்ட்ட போய் தவறான விஷயத்தை விதைக்க வேண்டாங்கிற. போனால் போய் மேடையில் உட்கார்றதுக்கு வா, என் பாமக மீட்டிங் எத்தனை பேர் டிகிரி முடிச்சவங்க இருக்காங்க, வா உட்கார், மேடையில் உட்காரு.
சொல்லுங்க.
கரெக்ட்.
வா விசிகா மாநாடு எத்தனை பேர் டிகிரி முடிச்சவன் இருக்கா? வா வரிசையில் முன்னாடி உட்காரு, முதல் வரிசையில் உட்காரு. அப்படி சொல்லணும்ல. டிஎம்கே மாநாடு எத்தனை பேர் டிகிரி முடிச்சவன் இருக்கா? முன்னாடி உட்காரு. ஏடிஎம்கே மாநாடு எத்தனை பேர் டிகிரி முடிச்சவன் உட்காரு. உட்கார மாட்டுறாங்க, வைக்க மாட்டுறாங்க. ஏன்னா உன்னை திருப்பி கேட்டுருவான், மேடையில் உள்ளது நீங்கள் எத்தனை பேர் டிகிரி முடிச்சிருக்கீங்க
ஆமா, அது பெரிய பஞ்சாயத்து ஆயிரும்.
திருப்பிடுவான். மேடையில் நாங்கள் டிகிரி முடிச்சிருக்கோம், நீங்கள் யார் யார் டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னு கேட்டுருவான். அப்படி பார்த்தா இப்போ சொன்ன தலைவர் எல்லாருமே டிகிரி முடிச்சவங்க தான். அன்புமணி MBBS, Thirumavalavan advocate, government எம்ப்ளாயியாக இருந்தவர், டாக்டரேட்டு.
ஆமா, டாக்டரேட் வேற.
இவர் திமுக தலைவர் டிகிரி முடித்தவர். அவர் உதயநிதி ஐயா, அவர் உதயநிதி ஸ்டாலின் டிகிரி முடித்தவர்.
வைகோ அதே மாதிரி அட்வொகேட்
வைக்கம் சொல்ல வேண்டியதில்லை, அட்வொகேட்டு. அப்படியே வாங்க, ஒரு ஒரு தலைவர்களாக பாருங்கள், டிகிரி முடித்தவங்களா, இவங்களெல்லாம் உட்கார வச்சு டிகிரி முடித்தவங்களா பேசுங்கன்னு சொல்ல வேண்டியதுதான். படிக்க சொல்லணுங்க முதல்ல. நான் இப்போ இந்த வீடியோ பேசுறது எதுவுமே படிக்க தான் சொல்கிறேன். வேலையே கிடைக்க வேண்டாம் உனக்கு, வேலையே கிடைக்க வேண்டாம். வாங்க மாடு மேய்ப்போம், ஆனால் படிச்சுட்டு மாடு மேய்ப்போம். வேலையே வேண்டாங்கிற, வேலையே வேண்டாம். எத்தனை பேர் கவர்மெண்ட் வேலை கொடுக்குறது? 140 கோடி பேர் மக்கள் இருக்கோம், எல்லாரும் கவர்மெண்ட் வேலை கொடுக்குறேன், எங்கேருந்து கொடுக்குறது? வேலையே வேண்டாங்கிற, படிப்போங்கிற. எஜுகேஷன் மஸ்ட்டு.
மஸ்ட்.
முதல்ல படிப்போம், படிச்சுட்டு விவசாயம் பண்ணுவோம், படிச்சுட்டு டிராக்டர் ஓட்டுவோம், படிச்சுட்டு மாடு மேய்ப்போம், படிச்சுட்டு ஆடு மேய்ப்போம், எல்லா வேலையும் செய்வோம். முதல்ல படிச்சிருவோம், வயசு போயிடும், அப்புறம் படிப்பு ஏறாது.
ஆமா, பருவத்தையே பயிர் செய்யணும்.
பருவத்தை முதல்ல பயிற்சி படிச்சிருவோம், அப்புறம் எல்லா வேலையும் செய்வோம். அரசியல் பண்ணுவோமா? முதல்ல ஒரு டிகிரியை முடி. நல்லா 20-25 வயசுல பாலிடிக்ஸ் வரலாங்க, டிகிரி முடிச்சுட்டு நல்ல பேச்சாளனா வரலாங்க.
அப்படித்தானே பல தலைவர்கள் வந்திருக்காங்க.
இப்போ சாக்ரடீஸ் இருக்காரு, அரிஸ்டாட்டில் இருக்காரு, பிளாட்டோ இருக்காரு. இந்த வரிசையை எப்படி சொல்ல முடியுது நம்மளால?
கரெக்ட்
எஜுகேஷன் தானே. பெருசாக எந்த சித்தாந்தமும் இல்லாமல் வெறும் அந்த தலைவனோட ஃபேமுக்காண்டி ஒரு கட்சியில் சேர்ந்து அந்த கட்சி விளங்குமா? தத்துவம் இல்லாத தலைவர்களை சினிமா ரசிகர்களே தான் தேர்ந்தெடுப்பார்கள். தத்துவம் தான் இங்கே தலைமை, தலைமை கிடையாது இங்கே தத்துவம். மனிதன் கிடையாது, தத்துவம் தான் தலைமையேற்று நடத்தணும். வரிசையாக இப்போ அடுத்து விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அது பின்னாடி ஓடுறாங்க இளைஞர்கள். இப்படியே போக வேண்டாங்கிற, நம்மளுக்கான தகுதி, நமக்கான படிப்பு, நமக்கான எஜுகேஷன் நீங்கள் வாங்க, உங்களுக்கான எல்லா கட்சிகளும் வழிவிடும். இந்த மாதிரி சாதி சண்டை போடுறதுனாலையோ, சாதி சண்டை எனக்கு அந்த டாப்பிக்குள்ளே எனக்கு கொஞ்ச நேரம் தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு அது பேசுனா அதை மேலும் மேலும் ஊக்குவிக்கிற மாதிரி ஆகிடும்.
கரெக்ட்.
அது தப்பு. அது
அதனால தான் அதை சார்ந்து பேசுறோம்.
அதை சார்ந்த விஷயங்கள். சாதிங்கிறது எந்த வகையில் வந்தாலும் அது சாக்கடையே, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. மனிதனுக்கு மனிதன், நான் மேலே நீ கீழே என்று நினைப்பது ஒரு விதமான உளவியல் நோய். நன்றி.
மிக்க நன்றி சார்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.